சம்மந்தி, என் மாவளை கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க கூட்டிட்டு போங்க. நான் கூட்டிட்டு போறேன் சம்மந்தி. இனி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வீட்டை விட்டு வரக்கூடாதுன்னு உங்க மகன்கிட்ட சொல்லி அனுப்புங்க.
எதுமா சின்ன பிரச்சனை? என்ன பேசுறீங்க நீங்க? உங்க மகன் முத நாளே குடிச்சிட்டு வந்திருக்காரு, இதுவா சின்ன பிரச்சனை?
அதுக்கு தான் நான் காரணம் சொல்லிட்டேன்ல. என் மாவனோட ஃப்ரெண்டு தான் குடிக்க வச்சுட்டானுவே. என் மகனுக்கு அந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் கிடையாதுனே.
எப்பா அவி சொல்றதெல்லாம் போய். இவர் கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இருக்கு. அத அவியலும் சொன்னாவ, உங்ககிட்ட இப்ப மாத்தி பேசியாவ. என்கிட்ட லேசா அப்பப்போ என் மவன் வாயில வைப்பான்னு சொன்னாவ. அப்புறம் இந்த சின்ன விஷயத்த கூட பொறுத்துட்டு உன்னால இருக்க முடியாதோன்னு சொன்னாவ. இன்னும் நிறைய பேசினாவப்பா. இப்ப அவியதான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காவ.
யார் மாத்தி மாத்தி பேசுனாவ? சம்மந்தி, உங்க மாவ பேச்சு சரியில்லை. கல்யாணம் முத நாளே வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கா. இதே வேற ஒருத்தினா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருப்பா. நானா இருக்க போய் வந்து பொறுமையா பேசிட்டு இருக்கேன். என் மாவ மேலயும் ஒரு சின்ன தப்பு வந்துட்டே நான் பொறுத்து போயிட்டு இருக்கேன். உங்க மாவ எதுக்கு இப்படி பேசியா? என்ன பிள்ளை வளர்த்திருக்கீங்க நீங்க? சம்மந்தி, மாப்பிள்ளை முத நாளே குடிச்சிட்டு வந்துட்டார்ல, அதான் என் பிள்ளை பயத்துல அப்படி பேசியா, வேற ஒண்ணும் இல்ல சம்மந்தி. நீங்க சும்மா அவளுக்கு சால்ரா தட்டாதீங்க. உங்க மாவ சரி கிடையாது. எந்த பிள்ளையாவது கல்யாணம் ஆன முத நாளே வீட்டை விட்டு வருவாளா இப்படி? ஊரு சனலாம் எங்களை தான் கேள்வியே கேக்குது.
உங்க மகன் செஞ்சது தப்பு இல்லையோ?
அதான் நான் சொன்னேன்ல அவனுக்கு தெரியாம நடந்த விஷயம்னு. உங்க மவன் நல்லா தானே இருந்தா, அவ எதுக்கு இப்படி செஞ்சா? என் மவன் முத நாள் குடிச்சதுனால என்ன பண்ண எப்படி பேசணும் தெரியாம அப்படி பண்ணிட்டான். உங்க மவன் நல்லா விவரமா தானே இருந்தா, எதுக்காக இங்க ஓடி வரணும்?
ஆமா, மொத நாள் மொத நாள் எல்லாம் போய். அவர் அடிக்கடி குடிப்பாருன்னு எனக்கு தெரியும். பாருங்கம்மா, என் பிள்ளை நம்ப மாட்டேங்க. அந்த அளவுக்கு நீங்களும் அவரை பேசியிருக்கீங்க, அதனாலதான் அவ இப்படி பேசுறா.
என்ன நான் சொன்னேன்ல, இதுக்கு மேல குடிச்சா அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, அவன் ஏத்துக்கிடுவான். இதுக்கு மேல அவன் அந்த பழக்கத்தை வச்சுக்கிட மாட்டானே.
அப்படின்னா உங்க மகனுக்கு இதுக்கு முன்னாலே இந்த பழக்கம் இருந்திருக்கு.
இல்லனே, தெரியாம நடந்தது.
நீங்க என்னதான் காரணம் சொன்னாலும் இப்ப என்னாலே நம்ப முடியலம்மா. ஒருவேளை இவருக்கு இந்த பழக்கம் எப்பத்துல இருந்தா இருக்குமோன்னு தான் தோணுது. ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொல்லி தானே என் பிள்ளைய கேட்டு வந்தீங்க. இதுல அந்த தரகர் வேற சர்டிபிகேட்லாம் கொடுத்தாரு. இப்ப எங்க போனாரு அவரு?
என்ன நீங்களும் தேவையில்லாம கோவப்படாதீங்க. பிள்ளைகள் வாழ்க்கை யோசிச்சு பாருங்கனே. ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம பிள்ளை அங்க போய் நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறீங்களா இல்ல வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அவியதான் இவ்வளவுக்குள்ள சொல்லி அவள பிள்ளைய அனுப்பி வைப்போம்.
ஆஹா, நான் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. பிள்ளை பயப்படுற குருவமா, எப்படி அவரை நம்பி அனுப்பி வைக்க முடியும்?
அதுக்காக நம்ம பிள்ளைய நம்ம கூடயே வச்சிருக்க முடியுமா? என்னைக்கு இருந்தாலும் அவர் கூட தான் வாழ்ந்தாகணும். இனிமே குடிக்க மாட்டாருன்னு உங்க அம்மா சொல்லி அவள அனுப்பி வைங்க தைரியமா, ஒண்ணும் ஆகாது.
எனக்கு இது சரிப்பட்டு வரேன்னு தோணல. முத நாளே குடிச்சிட்டு வந்தவரு மறுபடியும் மறுபடியும் குடிக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
இனி குடிச்சா நம்ம என்ன சொன்னாலும் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாவல்ல, என்ன இப்போ உங்களுக்கு அனுப்பி வைங்களேன். ஆமாண்ணே அனுப்பி வைங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க பொம்பளை பிள்ளைய பெத்தவர் இப்படி கோவப்படக்கூடாது. அவியலே இறங்கி வந்து பேசியாவ, நீங்க இப்படி கோவப்பட்டுட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
எப்பா நாங்க போக மாட்டேப்பா.
பாரு பிள்ளை எப்படி அழுறான்னு பாரு. அந்த அளவுக்கு அவங்க நடத்தியிருக்காவ.
நாங்க ஒண்ணுமே பண்ணலனே. குடிச்சிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே உங்க மாமா ஓடி வந்துட்டா. நானே அந்த கோவத்துல தான் இருந்தேன். சரி என்ன செய்ய, சின்ன சிறுசுல பிரிச்சு வைக்க கூடாதுன்னு வந்து பேசுறதுக்கு வந்திருக்கேன். நீங்களும் புரிஞ்சுக்கிடாம இப்படி கோவப்பட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு மேல என் மகன் குடிக்க மாட்டான். அப்படி குடிச்சா நீங்க என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, அவன் ஏத்துக்கிடுவான். வாழ வேண்டிய பிள்ளைகளை இப்படி பிரிச்சு வைக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சம்மந்தி அம்மா சொல்றது சரிதானே? இனி குடிச்சா நம்ம பேசிக்கிடுவோம். பிள்ளையாவிய கூட அனுப்பி வைப்போங்க.
எம்மா
மாரி வாய் மூடிக்கிட்டு இரு. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நாங்க இவ்வளவுக்குள்ள போராடிட்டு இருக்கோம். சும்மா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லாத சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம். இனி அங்க என்ன நடந்தாலும் சரி, சும்மா சும்மா இங்க ஓடி வரக்கூடாது. எதா இருந்தாலும் அங்கேயே இருந்து சமாளிச்சு பழகு.
ஆமா, அவர் குடிச்சிட்டு வந்து பிள்ளைய போட்டு அடிப்பாரு. என் பிள்ளை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமோ?
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காதுங்க. நீங்க கற்பனை பண்ணிட்டு இருக்காதுங்க. பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அனுப்பி வைங்க. என்ன மாமியாரும் மாப்பிள்ளையும் இப்படி வந்து பிள்ளை அனுப்பி வைங்கன்னு கேட்டுட்டு உட்கார்ந்துருக்க மாட்டாவ. போனவ அவளா வரட்டும்னு வீம்புல தான் இருப்பாவ. இதுலயே இவிய நல்ல குணம் என்னன்னு உங்களுக்கு புரியலையா? நம்ம பிள்ளை எப்படியாவது அவிய மகன் கூட வாழ வைக்கணுங்கிற நினைப்புல தான் தேடி வந்திருக்காவ. தயவு செஞ்சு அனுப்பி வைங்க. இனி ஏதாவது பிரச்சனை வந்தா பேசிக்கிடலாம்.
பிரச்சனை மட்டும் வரட்டும், அதுக்கு பிறகுதான் இருக்கு. அப்புறம் நான் சொல்றதுக்கு என் மவ சொல்றதுக்கு தான் அவிய கட்டுப்படணும்.
சரிண்ணே, கட்டுப்படியா அனுப்பி வைங்க. சின்ன சிறுசுல பிரிச்சு வைக்கிறது நல்லது கிடையாது.
நெட்ட மாதிரி போமா, உன் மாமியாரோ மாப்பிள்ளையுமே வந்து கூப்பிடியாவ. இப்போ நீ வரமாட்டேன்னு சொன்னா நல்லா இருக்காதுமா. நீ போ, அங்க ஏதாவது பிரச்சனை வந்தா அதுக்கு பிறகு பாத்துக்கிடலாம்.
எப்பா அவர் குடிக்கிறாருப்பா. குடிச்சிட்டு வந்து என்ன செய்வாரோன்னு எனக்கே பயமா இருக்கு. நான் போக மாட்டேன்ப்பா.
மாரி
அழாதம்மா, இந்த ஒரு தடவை நீ போ. அதே மாதிரி பிரச்சனை மறுபடியும் நடந்தது அப்பாட்ட வந்து சொல்லு, அப்புறம் அப்பா முடிவு எடுத்துக்கிட்டீங்க.
அதான் உங்க அப்பாவே சொல்லியாவல, போ. எதுக்கு இப்படி அழுதுகிட்டே நிக்க? பிரச்சனை வந்தா மட்டும் வா, சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ஓடி வராத. அங்கேயே இருந்து எப்படி சமாளிக்கலாம்னு பாரு. எவ்வளவு நெட்ட மாதிரி எல்லாரும் வா நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்காவ, கிளம்பு. பிரச்சனை வந்தா உங்க அப்பாட்ட வந்து சொல்லு, அது வரைக்கும் அங்கேயே இருந்து சமாளி.
எப்பா
போமா, எந்த பிரச்சனை வந்தாலும் அப்பா நான் பாத்துக்கிறேன். உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் நீ அங்க இருக்கிறதாம்மா நல்லது. கிளம்பி அவைகளோட போ. ஏதாவது பிரச்சனை வந்தா அதுக்கப்புறம் அப்பா பாத்துக்கிறேன்.
பிரச்சனை பிரச்சனை சொல்லாதீங்கனே, ஒரு பிரச்சனையும் வராது. பிள்ளைய தைரியமா அனுப்பி விடுங்க. நான் என் பிள்ளை மாதிரி வச்சு பாத்துக்கிறேன்.
அதான் அவியலே சொல்லியாவலம்மா, கிளம்பி போ, நல்லா பாத்துக்கிடுவாவ.
நீங்க சொல்றதுனால போறேன்.
எந்த பிரச்சனை வந்தாலும் அப்பா நான் பாத்துக்கிடியம்மா, நீ தைரியமா போயிட்டு வா.
ம் சரிப்பா.
ரொம்ப சந்தோஷம், நாங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்கம்மா, சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கட்டும். அங்க ஏதாவது பிரச்சனை வந்தது அப்புறம் நான் சொல்றதுக்கு தான் நீங்க கட்டுப்படணும்.
சரிண்ணே, ஒரு பிரச்சனையும் வராது, நாங்க பாத்துக்கிறோம். எம்மாடி மருமகளே, வாமா போவோம்.
ஆ எப்பா எம்மா போயிட்டு வரேன். அலுமலுக்கா கீதா போயிட்டு வரேன்.
ம் சரி பிள்ளை, போயிட்டு வா. அழாம கண்ணை தொடச்சிட்டு போய் ஒரு பிரச்சனையும் வராது.
ஆ போயிட்டு வரேன்.
இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனைன்னு என் பிள்ளை வீட்டுக்கு வரட்டும், அதுக்கு பிறகு அவியலை பாத்துக்கிடி.
ஒரு பிரச்சனையும் வராது, நீங்க தைரியமா இருங்க. ஆமாண்ணே, எந்த பிரச்சனையும் வராது. அதை சொல்லி தானே கூப்பிட்டுட்டு போறாவ. பிள்ளை இனிமேட்டு நல்லபடியா அங்க வாழ்வா. நாங்க போயிட்டு வரோனே. எக்கா போயிட்டு வரோம். ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. ஊருக்குள்ள போய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதுங்க. ஆ சரிக்கா, நாங்க எதுக்கு சொல்ல போறோம், போயிட்டு வரோம். நெட்ட மாதிரியம்மா போயிட்டு வரோம். ஆ சரி சரி வாங்க. கோவத்திலே இருக்காதுங்க, எல்லாம் சரியாயிரும். கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் இப்படிதான் இருப்பாவே, போக போக சரியாயிருங்க. சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பிள்ளைய கூட்டிட்டு வந்து வீட்டுல வைக்கணும்னு நினைக்காதுங்க, எல்லாம் ஒரு நாள் சரியாயிரும்.
இனி அவர் குடிக்கட்டும், அதுக்கு பிறகுதான் அவருக்கு இருக்கு.
நெட்ட மாதிரிக்குதான் எவ்வளவு கஷ்டம் பாத்தியா கீதா. அவ காதலிச்சவனா அவளுக்கு கிடைக்கல, கல்யாணம் பண்ணிக்கிட்டவனாவது ஒழுங்கா இருப்பான் பார்த்தா அவனும் இப்படி இருக்கான். எல்லாரும் பேசின பிறகு அவளை போச்சோன்னா போக மாட்டேன்னு சொல்லி எப்படி அழுதா பாத்தியா? அவளுக்கு அங்க போகவே இஷ்டம் இல்லை கீதா. அந்த அளவுக்கு அவர் குடிச்சிட்டு வந்து இவகிட்ட பேசியிருக்காரு. அலமேலு அவளுக்கு முதலே போறதுக்கு இஷ்டம் இல்லை தானே, இதை ஒரு காரணமா வச்சு போகவே வேண்டாம்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. அதனாலதான் இவ்வளவு சமாதானப்படுத்தின பிறகோ போக மாட்டேன் போக மாட்டேன்னு அழுதுகிட்டே இருக்கா. கல்யாணம் ஆயிட்டுல கீதா, இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? அந்த பையனும் வரவே இல்லை. நான் நினைக்கிறேன் வேற யாரையோ காதலிச்சுட்டு கிடப்பான்னு. எனக்கும் அதே தான் தோணுது அலமேலு. அவனுக்கு இதே ஒரு பொழப்பா இருந்திருக்கு. இங்க நெட்ட மாதிரிய காதலிச்சு ஏமாத்திருக்கான். இப்போ அங்க போய் யாரை காதலிச்சிட்டு இருக்கானோ தெரியல. ஆனா இந்த லூசு அதை உண்மையை நினைச்சுக்கிட்டு அவனுக்காக அழுதுட்டு கிடக்கா. அவனுக்கு அது புரியல. கிடைச்ச வாழ்க்கையும் ஒழுங்கா வாழ மாட்டேங்க. அவர் தான் குடிக்காராம்ல, எப்படி அவர் கூடவே வாழ முடியும்? அதுக்கு என்ன அலமேலு சொல்ல வரா? இல்லவே, ஏற்கனவே நெட்ட மாதிரி மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கா அந்த காதலால. புருஷனும் இப்படி இருந்தா அவளுக்கு கஷ்டம் தானே. அவரு கொஞ்சம் அன்பா அரவணைச்சு போவாருன்னு நினைச்சேன். அவர் என்னடானா இப்படி இருக்காரு. அதான் இப்ப பேசி எடுத்து அனுப்பி வச்சிருக்காங்கல்ல, இனி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாருடி. நெட்ட மாதிரியா நல்லா பாத்துப்பாரு. அவர் குடிக்காம இருந்தா நல்லா தான் பேசுறாரு, நான் கேட்டிருக்கேன். குடிச்சதுனால ஏதாவது பேசியிருப்பாரு நெட்ட மாதிரிட்ட, அதனால தான் கோச்சிட்டிங்க வந்துட்டா. இனிதான் அவங்க அம்மா சொன்னாங்களே குடிக்க மாட்டாருன்னு. நெட்ட மாதிரியே நல்லபடியா பார்த்து பாருடி, நீ கவலைப்படாத. ம் சரி கீதா, நெட்ட மாதிரி நல்லபடியா வாழ்ந்தா எனக்கும் சந்தோஷம்தான். உள்ள வா கீதா, உள்ள போய் உட்காந்து பேசுவோம். இல்ல அலமேலு நீ வீட்டுக்கு போ, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ம் சரி கீதா, பார்த்து போ. ஆ சரி அலமேலு. பாவம் nettamari, என்ன கொஞ்ச நாள் அவங்க அப்பா அம்மா பொறுமையா இருந்திருக்கலாம். எதுக்குதான் இவ்வளவு அவசரப்பட்டு இப்படி ஒரு குடிகாரனுக்கு கட்டி வச்சாவன்னு தெரியல. இனியாவது அவர் குடிக்காம வாங்காம அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டா சந்தோஷம். மறுபடியும் குடிச்சிட்டு கிடந்தாருன்னா என்ன ஆகுமோ தெரியலையே.
கீதா.
நீங்க நீங்களா?
நான் தான். என்னை பார்த்து எதுக்கு இப்படி ஷாக் ஆகுற?
உங்களெல்லாம் பார்த்து ஷாக்கா இருக்க கூடாது, கோவம் தான் பட்டிருக்கணும். மனுஷனா நீங்களா? எதுக்கு இப்படி பண்ணீங்க?
கீதா, எதுக்கு என் மேல கோவப்படுற? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? எல்லா தப்பும் ஃப்ரெண்டு தான் பண்ணியிருக்கா. என் மேல எதுக்கு கோவப்படுற?
என் ஃப்ரெண்டு தப்பு பண்ணாளா? அவளே பாவம். என்ன அவ மேல பழிய போட்டு நீங்க எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறீங்களா? உங்களால அவ லைஃப் எவ்வளவு ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு தெரியுமா?
நானும் கேள்விப்பட்டேன், கல்யாணம் ஆன ராத்திரியே வீட்டுக்கு வந்துட்டாலாமே, அப்படியா? ஆமா, என்னாச்சு? என்ன பிரச்சனை?
என்ன ஆச்சா? உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே இப்போ.
பின்ன என்னை ஏமாத்திட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல, அவளுக்கு இது தேவைதான்.
என்னது ஏமாத்திட்டா?
ஆமா, என்னை ஏமாத்திட்டு தானே அவனை கல்யாணம் பண்ணிட்டு போனா. அவன் பெரிய பணக்காரன்னு அவளுக்கு இதெல்லாம் தேவைதான். ஆமா, என்ன பிரச்சனைங்க? எதனால அவ புருஷனை விட்டுட்டு வீட்டுல வந்திருக்கா?
சரி வாய மூடுங்க. என் ஃப்ரெண்ட பத்தி பேசுறதுக்கே உங்களுக்கு தகுதி கிடையாது. நீங்க தான் அவளை ஏமாத்தி இருக்கீங்க. அவ ஏமாத்திட்டானே இப்படி வீண் பழி போடாதீங்க.
என்ன, நான் ஏமாத்திட்டேனா?
ஆமா, நீங்க தான் ஏமாத்தி இருக்கீங்க. உங்களால தான் எல்லாம் நடந்துச்சு.
என்ன சொல்ற கீதா?